திருச்சிற்றம்பலம்.
சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த திரு தேவாரம் திருவாசகம் துணையே.
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் சுந்தரமூர்த்தி நாயனார், நம்பி ஆரூரர் தம்பிரானுடைய தோழர்.
சுந்தரர் தோழர்
தம்பிரான்னா சிவபெருமான்.
சிவபெருமான்
நீங்கள் தம்பிரான் தம்பிரான்னா யாருன்னு நினச்சிக்காதீங்க.
நினைக்க
தம்பிரான்னா சிவபெருமான். அந்த நாளில் பேர்லாம் தம்பிரான் தம்பிரான் தம்பிரான்னு நிறைய பேர் இருப்பாங்க. அருமையாக கூப்பிடுவாங்க. இப்போல்லாம் அந்த பேரெல்லாம் வெக்கப்படுறாங்க.
அப்பா பேர்
எவ்வளோ பாருங்கள், தம்பிரான், எம்பிரான், தம்பிரான்.
தமிழ்
அந்த தம்பிரானுடைய தோழன் நம்ம சுந்தரமூர்த்தி நாயனார். அவர் நம்பி ஆரூரன் அப்படின்னு சொன்னால் தான் அவருக்கு பிடிக்கும். சுந்தரன்னு சொன்னால் அவருக்கு பிடிக்காது.
பிடிக்காது.
என்றைக்கு அவர் சுந்தரா வான்னு கூப்பிட்டாரோ அவரை விட்டு நம்ம பிரிஞ்சிட்டோமேன்ட்டு அந்த பேர் மேலே அவருக்கு வருத்தம். இன்றைக்கி திருத்துறையூர் பண் தக்கராகத்தில் பாடப்போகிறோம்.
பதிகை என் பதிவு
இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சிவபெருமானுக்காக பாடி பாடி பாடி
பொன் பொருள்
சிவபெருமானை மகிழ்விச்சவர். அவருடைய பாடல்களை நாம் பாட எவ்வளோ பாடவும் கேட்கவும் புண்ணியம் பண்ணியிருக்கிறோம். அவருக்கு நம்ம சிவபெருமான் தான் எல்லாமே நம்மளுக்கு காட்டி கொடுத்துருக்காரு. ஹெட்ஃபோன் வச்சுருக்காரு. அதாவது ஹெட்ஃபோனில் ரெண்டு
அதான் குண்டலம் குண்டலமாக அசுர அசுரர்
அசுரர்கள் நாங்கள் பாடிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொன்னோடனே காதில் கம்மலாக மாட்டிக்கின்னு போட்டுக்கினார்.
நீங்கள் கேட்கணும் வரம் வாங்கிக்கிறாங்க.
அந்த மாதிரி அதனால தான் நம்ம க பேசுகிறதெல்லாம் கேட்கல. ஆகையினால நம்ம பாடினோம்னா கரெக்டாக போய் கேட்கும்.
ஆமாம், அவரு
அந்த அந்த மாதிரியெல்லாம் இடையூறுகள்லாம் பண்ணுறாங்க.
வச்சுக்கிறாரு.
ஏடிஎம் வேலை பார்த்துருக்காரு சுந்தரருக்காக, ஏபிடி பார்சல் வேலை பார்த்துருக்காரு.
பா பண்ணியிருக்காரு.
அது மாதிரி நிறைய பணி நம்ம சுந்தரமூர்த்தி நாயனாருக்காக.
முத்தாரில் மணிமுத்தாரில் போட்டுட்டு போட்டு
அப்புறம் வீடு வீடாக போய் பிச்சை வாங்கி சுந்தரருக்காக சாப்பாடு கொண்டு வந்து கொடுத்தார்.
பிச்சை யாசகம் பண்ணிருக்காரு, போட்டுருக்காரு.
ஏன்னா அவர் அந்த திருக்கச்சூர் போகும்போது அப்படி கண்ணை காது இருட்டிக்கின்னு பசியான், பசி மயக்கத்தில் கண்ணே தெரியல, ஒரு மரத்தடியில் விழுந்துட்டார்.
பார்த்துட்டு மந்திரத்தில் விழுந்து விழுந்துட்டாரு, படுத்துட்டாரு.
அப்புறம் அம்மா அப்பா பசிக்குதே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது வயசான தோற்றத்தில் சிவபெருமான் வந்தாராம்.
வந்து
வந்து எப்பா என்னப்பா என்ன தட்டுக்கிட்டு வச்சுக்கிறியா அப்படின்னுட்டு கேட்டால் கண்ணை திறந்து பார்த்தா அந்த வயசான கிழவன், ஆ ஆ இந்த கிழவன் நம்மளுக்கு என்ன பண்ண போகுது அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை மூடிக்கினாராம். அப்புறம் அந்த தட்டு கூட இல்லையா அவங்க கையில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாத்திரம் வர வச்சு அங்கே வீடு வீடாக போய் சுந்தரனுக்கு அன்னமிடுங்க, சுந்தரனுக்கு அன்னமிடுங்கன்னு சொல்லி வாங்கி கொண்டு வந்து கொடுத்தாராம்.
கூட வர வச்சு போய் அண்ணன்
எப்படி பாருங்க, சுந்தரருக்காக அவர் யாசகம் பண்ணி எடுத்துட்டு வந்து கொடுத்துருக்காரு பாருங்க.
சுந்தரருக்கு கொடுத்துருக்காரு. யாச பிச்சை எடுத்து பண்ணி ஐயோ சாப்பிட்டாங்க.
அதை வாங்கி சாப்பிட்டு, எப்பா நீதான்பா எனக்கு தெய்வம், கண்கண்ட தெய்வம் அப்படின்னு. ஆனால் தெய்வம் தான் வந்திருக்குதுன்னு அவர் காட்டலை.
தெரியல.
அப்புறம் அவர் போயிட்டாராம். அந்த மாதிரி அப்புறம் போய் பார்த்தா, சிவபெருமானே நீதானா வந்தது.
வந்தது
நிறைய இடத்துல இது இல்லாமல் இன்னொரு இடத்துலையும் சுந்தரர் வராருன்னு கட்டு சோறு கட்டி வச்சுக்கிட்டு இருந்தாராம்.
கட்டி தண்ணி பந்தல் வச்சுட்டு வச்சு
தண்ணி பந்தல் வச்சு கட்டு சோறு கட்டின்னு வந்து வச்சு நின்று சுந்தரர் வந்த உடனே கொடுத்துட்டு மறைஞ்சிட்டாராம்.
நடு காட்டில்
அப்போ தான் அந்த மண்டபத்தில் போய் படுத்திருக்கும் போது இந்த மாதிரி மழபாடியை மறந்தனையோ, சாப்பிட்டுட்டு களைப்பாக தூங்கிட்டார், மழபாடியை மறந்தனையோன்னாராம். அந்த மாதிரி நம்ம கேட்ட போதெல்லாம் நமக்கு சிவபெருமான் தான் வந்து அன்னமிட்டாருன்றதை அப்புறம்தான் அவர் தெரிஞ்சுக்கினார். அந்த மாதிரி இருக்கிற அவருடைய நண்பரை நாம் பாடின பாடலை நாம் பாடினா நம்மளுக்கும் சிவபெருமான் மனங்கோணாமல் அருள்பாலிப்பார்.
இப்போ பாடி பாடி பாடலாம்.
வாங்க இன்றைக்கி நம்ம பார்ப்போம். இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் பெல் பண்ணுங்க.
இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படிலாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். திருச்சிற்றம்பலம்,
திருச்சிற்றம்பலம்,
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
திருத்துறையூர் பண் தக்கராகம் ஏழாம் திருமுறை சுந்தரமூர்த்தி நாயனார் அருளி செய்தது.
துறையூர் பதிக எண் பதினேழு.
மலையார் அறிவித்திரள் மாமணி உந்தி குலையார கொணந்து ஏற்றி ஓர் பெண்ணை வடபால் கலையாரல்குள் கன்னியர் ஆடும் துறையூர் தலைவா உனை வேண்டிக் கொள்வேன் தவநெறியே.
பால் கலையாரல் புல் கன்னியர் அடம் துறையூர் சிவாவுனை வேண்டிக் கொள்வேன் தவநெறியே.
மத்தம் மத யானையின் வெண் மறுப்பு உந்தி முத்தம் கொணர்ந்து ஏற்றி ஓர் பெண்ணை வடபால் பத்தர் பயின்று ஏத்தி பரவும் துறையூர் அத்தா உனை வேண்டிக் கொள்வேன் தவநெறியே.
முத்தம் கொணர்ந்து ஏற்றி ஏற்றி ஓர் கடைபால் ஏற்றி வரவும் ஓர் அத்தாவுனை
கந்தம் கமழ் காரையில் சந்தனம் உந்தி செந்தன் புனல் வந்து இழி பெண்ணை வடபால் மந்தி பல மானடம் ஆடும் துறையூர் எந்தாய் உனை வேண்டிக் கொள்வேன் தவநெறியே.
ஆரகில் வந்தனம் முந்தி தென் தென்னன் புனல் வந்து இழி பெண்ணை வடபால் ஆடும் துறையில் எந்தாய் உனை வேண்டி ஏன் தவநெறியே.
அரும்பு ஆர்ந்தன மல்லிகை சண்பகம் சாடி சுரும்பு ஆர கொணர்ந்து எற்றி ஓர் பெண்ணை வடபால் கரும்பார் மொழி கன்னியராடும் துறையூர் விரும்பா உனை வேண்டிக் கொள்வேன் தவநெறியே.
மல்லிகை சாடி ஏற்றி கரும்பார் மொழி துறையூர் விரும்பாவுனை கொள்வேன் தவநெறியே.
பாடு பாடு ஆர்ந்தன மாவும் பலாக்களும் சாடி நாடு அற வந்து எற்றி ஓர் பெண்ணை வடபால் மாடு ஆர்ந்தன மாளிகை சூழும் துறையூர் வேடா உனை வேண்டிக் கொள்வேன் தவநெறியே. மட்டார் மலர் கொன்றையும் வன்னியும் சாடி மொட்டு ஆற கொணர்ந்து ஏற்றி ஓர் பெண்ணை வடபால் கொட்டு ஆட்டொடு பாட்டு ஒளி ஓவா துறையூர் சிட்டா உனை வேண்டிக் கொள்வேன் தவநெறியே.
பாட்டு ஒளி ஓது சித்தா உனை வேண்டி நெறியே. மாதுவார்
மாதர் மயில் பீலியும் வெண்ணுரை உந்தி புது ஆற கொணர்ந்து எற்றி ஓர் பெண்ணை வடபால் போது ஆந்தன பொய்கைகள் சூழும் துறையூர் நாதா உனை வேண்டிக் கொள்வேன் தவநெறியே.
என்னுரை உந்தி ஆடி கொணர்ந்து பொய்கைகள் சூழும் துறையூர் உனை வேண்டிக் கொள்வேன் நெறியே.
கொய்ய மலர் கோங்கொடு வேங்கையும் சாடி செய் ஆற கொணர்ந்து ஏற்றி ஓர் பெண்ணை வடபால் மையார் தடங்கண்ணியர் ஆடும் துறையூர் ஐயா உனை வேண்டிக் கொள்வேன் தவநெறியே.
வேங்கையும் சாடி செய்யார்க்கு கொணர்ந்து துறையூர் ஐயா உனை வேண்டிக் கொள்வேன் தவநெறியே.
விண்ணார்ந்தன மேகங்கள் நின்று பொழிய மண்ணார கொணர்ந்து ஏற்றி ஓர் பெண்ணை வடபால் பன்னார் மொழி பாவையர் ஆடும் துறையூர் அண்ணா உனை வேண்டிக் கொள்வேன் தவநெறியே.
வேண்டிக் கொள்வேன் தவநெறியே.
மாவாய் பிளந்தானும் மலர்மிசையானும் ஆவா அவர் தேடி திரிந்து அலமந்தார். பூவார்ந்தன பொய்கைகள் சூழும் துறையூர் தேவா தேவா உனை வேண்டிக் கொள்வேன் தவநெறியே.
பொய்கைகள் துறையூர் தேவா உனை வேண்டிக் கொள்வேன் நெறியே.
செய்யார் கமலம் மலர் நாவலூர் மன்னன் கையால் தொழுது ஏத்தப்படும் துறையூர் மேல் பொய்யா தமிழ் ஊரன் உரைத்தன வல்லார் மெய்யே பெறுவார்கள் தவநெறிதானே.
படும் துறையூர் பொய்யா தமிழ் மெய்யே பெறுவார் தவநெறிதானே.
பொய்யா தமிழ் ஊரன் உரைத்தன வல்லார் மெய்யே பெறுவார்கள் தவநெறிதானே.
தமிழ் வல்லார் ஏறுவார்கள் தவநெறிதானே.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சுவாமி துறையூர்நாதர் அம்பாள் பூங்கோதை நாயகி.
துறையூர் நாதர் கோதை நாயகி.
பார்த்தீங்களா? அருமையான பாடல். அவ்வளோ அழகாக நாலு வரியில் சூப்பராக பாடியிருக்காரு. விண்ணாந்தன மேகங்கள் நின்று பொழிய மண்ணார கொணர்ந்து எற்றி ஓர் பெண்ணை வடபால் பன்னார் மொழி பாவையர் ஆடும் துறையூர் அண்ணா உனை வேண்டிக் கொள்வேன் தவநெறியே. அந்த பெண்ணை வடபால் அப்படி அந்த ஆறு சுற்றி ஓடுதான், மொழி பாவையர்லாம் ஆடுவாங்களாம்.
ஒரு பெண் வடபெண்ணை
அப்படி ஒரு ஊர். விண்ணார்ந்தன மேகங்கள் நின்று பொழிய மண்ணார கொணர்ந்து ஏற்றி ஒரு பெண்ணை வடபால் பன்னார் மொழி பாவையர் ஆடும் துறையூர் அண்ணா அண்ணா உன்னை வேண்டிக் கொள்வேன் தவநெறியே அப்படின்னு சொல்லி அருமையாக பாடியிருக்காரு.
துறையூர் உன்னை உன்னை வேண்டி பெரிய
ஒவ்வொரு பாடலும் இந்த பாடலை கேட்க தான் சுந்தரா சுந்தரா நீ பாடுன்னு சிவபெருமான் அவர் கூடவே ஓடி வந்தார்.
பாடு கேட்டு
செய்யார் கமலம் மலர் நாவலூர் மன்னன். நாவலூர் மன்னன் யார்? சுந்தரமூர்த்தி நாயனார்.
நாயனார்
நாவலூர் மன்னன் கையால் தொழுது ஏத்தப்படும் துறையூர் மேல், இந்த துறையூர் மேலே இந்த சுந்தரமூர்த்தி நாயனார் பாடின பாடலை துறையூர் நாவலூர் மன்னன்.
யாத்தப்படும் துறையூர் மேல் துறையூர்
பொய்யா தமிழ், பொய்யா பொய்க்காத தமிழ் இது அவ்வளோ ஒரு உத்தமமான தமிழ்.
தமிழ் பொய்யா தமிழ்
பொய்யா தமிழ் ஊரான் உரைத்தன வல்லார் மெய்யே பெறுவார்கள் தவநெறியே.
வல்லார் மெய்யே பெறுவார்கள் அவரே தானே.
பொய்யா தமிழ், அருமையான சுந்தரர் பாடின சுந்தர தமிழ்.
பொய்யா தமிழ் பாடுறது பாடுறது தமிழ் சுந்தர தமிழ்
தமிழ் அப்படி ஒரு அருமையாக அவருடைய நாவில் பாடியிருக்காரு. இந்த பாடலெல்லாம் பாடி சிவபெருமானை வழிபாடு பண்ணுங்க. யார் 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 பாடுறது? இந்தா கொடுத்தேன் சுந்தரர் பாட்டை நீங்கள் பாடினீங்களா இந்தாங்க அப்படின்னு சொல்லி வாரி வழங்குவார்.
இந்த சுந்தரர் பாட்டை ஒரு பாட்டை பாடி பாருங்க. இங்க
நம்ம லெட்ஜரை அப்புறம்தான் எடுத்து பார்ப்பார். என்ன இப்படியெல்லாம் வந்து கேட்குறாங்க, என்ன ஓணும் இவங்களுக்கு தக்கராகத்தில் அப்படின்னுட்டு பார்ப்பார்.
பார்ப்பாரு பாரு
நம்மளுக்கு ராகம்லாம் ஒன்றும் தெரியாது. நாமும் தேவாரம் திருவாசகம் படிப்போம்.
திருவாசகம் பாடி
முதல்ல படிக்கவா தெரிஞ்சுக்கணும், இதெல்லாம் இருக்குது, இந்த பொக்கிஷமெல்லாம் இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும்.
அப்படி தெரிஞ்சுக்கணும் இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும்.
இதையெல்லாம் பாடுங்க, படிங்க.
அப்புறம்
நமக்கு நிறைந்த நல்ல அனுபவங்களும் வற்றாத செல்வ வளமும் பெருகும்.
நமக்கு செல்வம் வரும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாய. அதே நடக்கும்.
நல்லதே நடக்கும். எங்கும் இறையருள் பெருகட்டும்.
எங்கும் இறையருள் பெரு.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.